வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதிய டெண்டர் முறையை எதிர்த்து பொதுப்பணித்துறையை முற்றுகையிட்ட ஒப்பந்ததாரர்கள். புதிய டெண்டர் உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு எதிராக உள்ளதாகவும் தங்களை புதுவை அரசு புறக்கணிப்பதாகவும் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் கொரோனாவால் கூலி தொழிலாளியான முதியவர் ஒருவர் உயிரிழப்பு. புதுவையில் ஒன்பதற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உள்ளதாக சுகாதாரத்துறை தகவல். அரியாங்குப்பம் அருகே மின்கசிவு காரணமாக ஐந்து குடிசை வீடுகள் எரிந்து சாம்பல். உடைகள் ஆவணங்கள் எரிந்ததால் பெண் உட்பட சிறுவன் ஒருவன் அழுத சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் சோகம்.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கான ஒப்பந்தங்களை உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கிட வலியுறுத்தி நூற்றிற்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் மேற்கொள்ளும் சாலை அமைத்தல், வாய்க்கால் அமைத்தல் உட்பட பல்வேறு பணிகளை புதுச்சேரியை சேர்ந்த ஒப்பந்ததாரர்கள் அதனை டெண்டர் எடுத்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சுமார் இரண்டு கோடிக்கு மேற்கொள்ளப்படும் பணிகளை புதுச்சேரியை சேர்ந்த ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்காமல் தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு அத்துறையின் அதிகாரிகள் வழங்கி வருவதாக குற்றம் சாட்டி புதுச்சேரியை சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பொதுப்பணித்துறை மூலமாக நடக்கும் பணிகளுக்கு உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு முன்னுரிமை வழங்க கோரி அவர்கள் கண்டன கோஷங்களை பதிவு செய்தனர். மேலும் அரசு தங்களை புறக்கணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டால் பொதுப்பணித்துறை சார்பில் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு பணிகளையும் செய்யாமல் புறக்கணிக்கப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் ஒன்பதற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உள்ளதாகவும் சுகாதாரத்துறை அவர்களை கண்காணித்து வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கொரோனாவால் சிகிச்சை பலனின்றி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் மக்கள் சளி, காய்ச்சலால் அவதியடைந்து வருகின்றனர். தற்பொழுது புதுச்சேரியில் டெங்கு, சிக்கன் குன்யா, மலேரியா மற்றும் வைரஸ் காய்ச்சல் பரவி வருகிறது. இதற்கு சிகிச்சை பெற அரசு மருத்துவமனைகளில் அதிக அளவில் நோயாளிகள் வருகை புரிகின்றனர். இதில் சிகிச்சைக்காக வந்த புதுச்சேரியை சேர்ந்த நோயாளிகளின் சளி மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டதில் ஒன்பதற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி எட்டு வயதான கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த கூலி தொழிலாளி கோவிந்திற்கு பல்வேறு இணை நோய்கள் இருப்பதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் முதியவர் இன்று உயிரிழந்துள்ளார்.
புதுச்சேரியில் மின்கசிவு காரணமாக ஐந்து குடிசை வீடுகள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலாகிய நிலையில் வீடுகளில் இருந்த உடைகள், ஆவணங்கள் எரிந்ததால் பெண் மற்றும் சிறுவன் ஒருவன் அழுத சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட அன்னை தெரசா நகர் பகுதியில் உள்ள ஆற்றங்கரை ஓரங்களில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் உள்ளது. மேலும் குடிசை வீடுகளில் கூலி வேலை செய்து வருபவர்கள் வசித்து வரும் நிலையில் நேற்று மாலை லட்சுமணன் என்பவரது வீட்டில் மின்கசிவு ஏற்பட்டு அவரது வீட்டில் தீ ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அருகில் இருந்த நான்கு குடிசை வீடுகளும் தீ பரவிய நிலையில் ஐந்து குடிசை வீடுகளும் எரிந்து சாம்பலானது. மேலும் புதுச்சேரி மற்றும் பாகூர் பகுதியிலிருந்து இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் போராடி முற்றிலுமாக தீயை அணைத்தனர். வீட்டில் இருந்தவர்கள் பெரும்பாலானோர் கூலி வேலைக்கு சென்றிருந்த நிலையில் எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. உடுத்தும் உடை, குடும்ப அட்டை, சான்றிதழ் உட்பட வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களும் எரிந்த நிலையில் பொருட்களை பறிகொடுத்த பெண் மற்றும் சிறுவர்கள் கண்ணீர் விட்டு அழுதனர். மேலும் தீ விபத்து சம்பவம் தொடர்பாக முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரும்பார்த்தபுரம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணியால் பாதிக்கப்பட்ட சாலையோர மக்களை நேரில் சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அம்மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தார். அரும்பார்த்தபுரத்தில் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணியால் பாதிக்கப்பட்ட சாலையோர மக்களை நேரில் சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து அம்மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தார். அரும்பார்த்தபுரம் ரயில்வே கிராசிங் பகுதியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அவர்கள் தங்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என்று தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வரும் நிலையில் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நூறு அடி சாலை விரிவாக்க பணி நடந்து வருகிறது. அதில் சாலையில் இருபுறமும் வாய்க்கால் அமைப்பதற்காக பள்ளம் தோண்டியும் மின்கம்பங்களை அகற்றியும் உள்ளனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்திற்கு வழி இல்லாமல் மின் விநியோகம் தடைப்படும் என்றும் அங்கு வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவிடம் முறையிட்டனர். அதனை அடுத்து அரும்பார்த்தபுரம் பகுதிக்கு நேரில் சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பொதுப்பணித்துறை, மின்துறை, நில அளவை பதிவேடுகள் துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு வசிக்கும் மக்களுக்கு மின் விநியோகம் கொடுக்கவும் அவர்களின் போக்குவரத்திற்கு வழி காணவும் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் மதிவாணன், மின்துறை உதவி பொறியாளர் முருகேசன், இளைநிலை பொறியாளர் பாலமுருகன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ் மற்றும் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் பனிரண்டு மணி நேரம் இடைவிடாமல் ஒரே இரவில் இரண்டு நாடகங்களை அரங்கேற்றிய தெருக்கூத்து கலைஞர்கள். தெருக்கூத்து அழியாமல் இருக்க பள்ளிகளில் பாடமாக நடத்திட வேண்டும் என்று அரசுக்கு கலைஞர்கள் சார்பில் கோரிக்கை. புதுச்சேரி அடுத்த திருக்காஞ்சியில் கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடந்த ஆதி புஷ்கரணி விழாவை தொடர்ந்து ஒவ்வொரு மாத பௌர்ணமியின் போதும் பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மார்கழி திங்கள் பௌர்ணமியை முன்னிட்டு புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் பங்கேற்ற நிகழ்வு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு தெருக்கூத்து ரசிகர்கள் மற்றும் தெருக்கூத்து வாட்ஸ்அப் குழு நண்பர்கள் இணைந்து நடத்திய இந்த நிகழ்வில் ராமாயணத்தில் ராமர் அஸ்வமேத யாகம் எனும் லவகுசா பிறப்பு மற்றும் மகாபாரதத்தில் கம்சன் ஆர்ப்பாட்டம் எனும் ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பு ஆகிய இரண்டு நாடகங்கள் ஒரே இரவில் இடைவிடாமல் பனிரண்டு மணி நேரத்தில் அரங்கேற்றினர். தெருக்கூத்து நிகழ்ச்சி அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு துவக்கி வைக்க புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இதற்கான ஏற்பாட்டினை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கூறும்பொழுது, அழிந்து வரக்கூடிய தெருக்கூத்து கலையை மீட்டெடுக்கும் நிகழ்வாக இந்த கலை விழா நடத்தப்படுகிறது என்றும் ஒவ்வொரு பௌர்ணமி போதும் இந்த கலை விழா நடத்தப்படும் என்றார். இதுகுறித்து தெருக்கூத்து கலைஞர் மணி என்பவர் கூறும்பொழுது, நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தெருக்கூத்து கலையில் ஈடுபட்டு வருவதாகவும் இதற்கான தனி பள்ளியை நடத்தி வருவதாகவும் தெரிவித்த அவர், தமிழகத்தில் தெருக்கூத்துகளுக்கான மரியாதை இன்னும் நீடிக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து தெருக்கூத்து கலைஞர் ஏழுமலை கூறும்பொழுது, தற்பொழுதெல்லாம் டிவி சினிமா மோகத்தில் இளைஞர்கள் உள்ளார்கள் என்றும் இதனால் அழியும் நிலையில் தெருக்கூத்து உள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், தெருக்கூத்து அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் தமிழகம் மற்றும் புதுச்சேரி அரசு பள்ளிகளில் இதனை ஒரு பாடமாக கொண்டு வர வேண்டும் என்றும் தெரிவித்தார். அவர் மாணவர்களுக்கு பள்ளி பருவத்திலிருந்தே தெருக்கூத்து கலையை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றும் வற்புறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசின் சார்பில் முதியோர் பராமரிப்பு சங்கம் சார்பிலும் சர்வதேச முதியோர் தின விழாவில் கலந்து கொண்ட முதல்வர் ரங்கசாமி முதியோர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி அரசின் புதுவை முதியோர் பராமரிப்பு சங்கம் சார்பில் சர்வதேச முதியோர் தின விழா கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள கலையரங்கில் கொண்டாடப்பட்டது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார், அரசு கொறடா ஐ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், சமூக நலத்துறை இயக்குநர் குமரன், பான்கேர் செயலர் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் சர்வதேச முதியோர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மூத்த குடிமக்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இலவச கண் கண்ணாடிகளும் யோகா விரிப்புகளும் வழங்கப்பட்டதில் திரளான மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு மின்துறையை தனியார் மயமாக்கும் வகையில் பிரிபெய்டு மின் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்த உள்ளதை கண்டித்து புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மின்துறையை தனியார் மயமாக்கிடும் வகையில் பிரிபெய்டு மின் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் புதுச்சேரியில் உள்ள விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் பாதிக்கப்படும், மேலும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று இந்தியாவில் முதன் முதலில் இந்த திட்டத்தை புதுச்சேரியில் செயல்படுத்துவதற்கு காரணம் என்ன? ஏன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் மாநிலத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்தவில்லை என்கிற பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி ஆலோசனைப்படி புதுச்சேரி முழுவதுமாக காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இன்று நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஏற்பாட்டின்படி பத்து கண்ணு சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஏ வி சுப்பிரமணியன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, புதுச்சேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், ஊசுடு தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதேபோல் நெட்டப்பாக்கம் தொகுதி கரியமாணிக்கம் பகுதியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் மின்மீட்டர் பிரிபெய்டு திட்டம் எதிர்த்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நெட்டப்பாக்கம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி வெங்கடேசன், வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியான நெட்டப்பாக்கம் தொகுதியின் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொகுதி நிர்வாகிகள் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஊசுடு தொகுதி மற்றும் நெட்டப்பாக்கம் தொகுதியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில, மாவட்ட, வட்டார மற்றும் இளைஞர் காங்கிரஸ், மகிளா காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸ் மற்றும் பல்வேறு பிரிவுகளிலிருந்து ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை எதிர்த்து உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி எதிர்ப்புகளை பதிவு செய்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதியில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கல்வீடு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு தவணைத் தொகை வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு வழங்கினார்.
திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கல்வீடு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு தவணைத் தொகை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு தவணைத் தொகையை வழங்கினார். இதன் முதல் தவணையாக நாற்பத்தி ஏழு நபர்களுக்கு தலா ஒரு லட்சத்து இருபதாயிரம் வீதம், இரண்டாவது மற்றும் மூன்றாம் தவணை தொகையாக பதினேழு நபர்களுக்கு தலா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கான பணியாணை வழங்கப்பட்டது. மொத்தம் எண்பத்தி மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கான பணியாணையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். இதில் குடிசை மாற்று அதிகாரிகள், தலைமை செயற் பொறியாளர் மற்றும் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ரவி, இளைநிலை பொறியாளர் சத்தியவாணி, மேற்பார்வையாளர் ரவிச்சந்திரன், நல ஆய்வாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் பங்கு பெற்றனர்.
வீர்பால் திவாஸ் தினத்தை முன்னிட்டு வீரர்களுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அஞ்சலி செலுத்தினார்.
வீர்பால் திவாஸ் நிகழ்வு பாபா பப்தே சிங் மற்றும் ஜோராவர் சிங் உள்ளிட்டோர் துணிச்சலையும் தியாகத்தையும் நினைவுகூரும் வகையில் ஒற்றுமை உணர்வை போற்றிடும் வகையில் அஞ்சலி மற்றும் சாஹிப்ஜா தேவின் தியாக தினம் அனுசரிக்கப்பட்டது. குருத்வாரா ஸ்ரீ குருநானக் தேவ் கோவில் அரியாங்குப்பம் இடத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் தலைமையில் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வீர உரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்வில் பாஜக தொகுதி நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கு பெற்றனர்.
திமுக இளைஞரணி சபரிநாதன் பிறந்தநாள் விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழக இளைஞர் அணியைச் சேர்ந்த சபரிநாதனின் பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வில் இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், விவசாய அணி கோபி மற்றும் திமுக நிர்வாகிகள் கார்த்தி, பாலா, தனகோடி, வெங்கட், பார்த்திபன், தண்டுக்கரை ஹரிஹரன், ரகு, சிவசங்கரன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புத்தாண்டை வரவேற்கும் வகையில் புதுச்சேரி உழவர்கரை தொகுதி முழுவதுமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தினசரி காலண்டர் வழங்கும் பணியினை சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் மும்மத பிரார்த்தனையுடன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதி சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் உழவர்கரை தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தொகுதி முழுவதும் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க பல்வேறு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். அது மட்டுமின்றி பசியில்லா உழவர்கரை என்ற திட்டத்தின் மூலம் உழவர்கரை முழுவதுமாக உள்ள மக்கள் பசியில் ஒரு நாள் கூட தூங்கக்கூடாது என்பதற்காக இந்த திட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து தினமும் பலருக்கு உணவளித்து வருகிறார். மேலும் இளைஞர்களை விளையாட்டில் ஊக்கப்படுத்திட விளையாட்டு உபகரணங்கள் உட்பட பல்வேறு நலத்திட்டங்களையும் மேற்கொண்டு வருவது. அது மட்டுமில்லாமல் தொகுதியில் உள்ள அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய அந்தந்த துறை அதிகாரிகளை நேரில் சென்று சந்தித்து அடிப்படை வசதிகளை செய்து தர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதுபோன்று தொடர்ந்து பல்வேறு சமூக பணியில் ஈடுபட்டு வரும் வழக்கறிஞர் சசிபாலன் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தினசரி காலண்டரை உழவர்கரை தொகுதி மக்களுக்கு வழங்க உள்ளார். அதற்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வகையில் புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் அமைந்துள்ள சிவன் ஆலயம் மற்றும் கம்பன் நகரில் அமைந்துள்ள தேவாலயம், ஜெயா நகரில் அமைந்துள்ள பள்ளிவாசல் ஆகிய இடங்களில் சிறப்பு பூஜை மற்றும் பிரார்த்தனைகள் செய்து காலண்டர் வழங்கும் பணியினை துவக்கி வைத்தார். காலண்டர் உழவர்கரை தொகுதி முழுவதுமாக வீடு வீடாக சென்று வழங்கப்பட உள்ளது. இதில் ஏராளமான தொகுதி இளைஞர்கள், நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர் சசிபாலன் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் தங்களை கொலை செய்ய சதி திட்டம் நடந்துள்ளது என பிரிபெய்டு மின்மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தின் போது முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநிலம் முழுவதுமாக பிரிபெய்டு மின்மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதன்படி முதலியார்பேட்டை தொகுதியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெகவீரபாண்டியன் திருமலை மற்றும் மத்திய மாவட்ட தலைவர் கோபி என்கிற கோபாலமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மக்களுக்காக போராடினால் எங்களை கொல்ல சதி திட்டம் நடந்துள்ளதாகவும், உசுடு பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கத்தியுடன் இரண்டு பேர் நோட்டமிட்டதாகவும், இதற்கு காரணம் ஆளும் பாஜக கூட்டணி அரசு என பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். பிரிபெய்டு மின் மீட்டர் திட்டத்தை புதுச்சேரியில் அமல்படுத்தக்கூடாது என நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் உப்பளம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் லட்சுமணன் மற்றும் குமரன் உள்ளிட்டோர் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதேபோல் கதிர்காமம் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி சார்பாக நூறு அடி சாலையில் உள்ள தனியார் திருமண நிலையம் அருகே வட்டார காங்கிரஸ் தலைவர் பாபு மற்றும் பொதுச் செயலாளர் பழனி உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது.
இதேபோல் உருளையன்பேட்டை தொகுதி சார்பில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரமேஷ், பொதுச் செயலாளர் ரகுமான், கோவிந்தராசு, மாநில செயலாளர் சூசைராஜ் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதேபோல் நகரப்பகுதியில் பல்வேறு தொகுதிகளில் மின் மீட்டர் திட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட ஏராளமான காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் ஆளும் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தியாகி சுப்பராய நாயக்கரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதியில் உள்ள ஜீவா நகரில் அவரது குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கினார்கள்.
தியாகி சுப்பராய நாயக்கரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதியில் உள்ள ஜீவா நகரில் உள்ள அவரது இல்லத்தில் அவரது குடும்பத்தினர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சுப்புராய நாயக்கரின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய பின்பு இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியோர் மற்றும் முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். தொடர்ந்து சாரம் பகுதியில் உள்ள மதர்ஸ் ஓல்டேஜ் ஹோமில் உள்ள முதியோர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதிய டெண்டர் முறையை எதிர்த்து பொதுப்பணித்துறையை முற்றுகையிட்ட ஒப்பந்ததாரர்கள். புதிய டெண்டர் உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு எதிராக உள்ளதாகவும் தங்களை புதுவை அரசு புறக்கணிப்பதாகவும் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் கொரோனாவால் கூலி தொழிலாளியான முதியவர் ஒருவர் உயிரிழப்பு. புதுவையில் ஒன்பதற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உள்ளதாக சுகாதாரத்துறை தகவல். அரியாங்குப்பம் அருகே மின்கசிவு காரணமாக ஐந்து குடிசை வீடுகள் எரிந்து சாம்பல். உடைகள் ஆவணங்கள் எரிந்ததால் பெண் உட்பட சிறுவன் ஒருவன் அழுத சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் சோகம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.